Hello friends, இன்றைக்கி Butter Chicken பண்ணுவோமா? Butter sick butter chicken masala. அதுக்கு சிக்கன் போன்லெஸ்ஸு, இது போனோட கொஞ்சம் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போமா? அதுக்கு இது ஜீரகம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பட்டர், ஜீரகம், ஒரு க்ரீன் சில்லி, ஒரு ஒரு காஞ்ச மிளகாய், துருவிய இஞ்சி, பிரியாணி இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணது, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி. சுடுதண்ணியில் ஒரு பத்து முந்திரி பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா அரைச்சிக்கலாம். இது அரைக்கிறதுக்கு, வறுத்து அரைக்கிறதுக்கு சோம்பு, மிளகு, ஜீரகம், பட்டை, சுருள் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஒரு க்ரீன் சில்லி, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், தேவையான சால்ட்டு. அதுக்கப்புறம் கரம் மசாலா, மஞ்சள் தூள், இது இது வந்து வீட்டுக்கு குழம்பு மிளகாத்தூள், அது சிக்கன் மசாலா போட்டுக்கலாம், அது வீட்டு மசாலா தூள், கொஞ்சம் தயிர். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சிரு வைக்கணும். இந்த இது இதில் லெமன், மிளகுத்தூள், கரம் மசாலா, காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சம் தயிர் சேர்த்து நம்ம சிக்கனில் கலந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். கொஞ்சம் தயிர், மிளகுத்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த பாதி லெமனும் அதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறணும். ஊறின பிறகு நான் ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட ஆஃப் அன் ஹவர் கழிச்சு எடுத்துகிட்டு வரேன். ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆஃப் அரை மணி நேரம் கழித்து இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊறின பிறகு கொஞ்சம் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட போகிறோம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டு ஒவ்வொரு பீஸாக இதில் போட்டுக்கலாம். சூடாக வெயிட் பண்ணுவோம், சூடாகணும். அதில் கொஞ்சம் கறி லீஃபும் ஒவ்வொரு இந்த பீசஸ் எல்லாம் அதில் பொரிச்சு எடுத்துருவோம். இது ஃப்ரை ஆகிட்டு இருக்க நேரத்துலேயே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலாவுக்கு கடாயை வச்சுக்கலாம். சூடாக கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு ஜீரகம், மிளகு, சோம்பு, சுருள்பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா ஒரு ரெட் சில்லி எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். அதோட ஆனியன், கொஞ்சம் தேவையான சால்ட்டு, ஒரு தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிடலாம். இது அரைக்க போகிறதுனால ரஃப்பாக இது பண்ணால் போதும். உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இதில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வேக விட்டுறலாம். கொஞ்சம் வேகட்டும் அம்மைக்கு வேக விட்டுறலாம். இப்போ நம்ம இந்த முந்திரி பருப்பு ஊற வச்ச முந்திரி பருப்பை அரைச்சிட்டு வந்துடுவோம். பத்து முந்திரி பருப்பு இருக்குது, அரைச்சிட்டு முந்திரி பருப்பு அரைச்சிட்டு வந்தாச்சு. அதில் கொஞ்சம் பட்டரும் பட்டர் கொஞ்சம் க்ரீம் போட்டு அதுவும் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக க்ரீம் க்ரீம் போட்டு இதுவும் அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் இதோட மசாலாவும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
சாப்பாடு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள், இது சிக்கன் மசாலா, வீட்டு மிளகாய் தூள் எதுனாலும் போட்டுக்கலாம். இதில் இது கொஞ்சம் தயிர் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகாய் தூளும் போட்டு எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு க்ரீமியாக இருக்கும். இது அந்த பவுலுக்கு இது பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி இது வச்சுருந்ததை இதுவும் அரைச்சிக்கலாம். ஆற விட்டுருவோம், கொஞ்சம் நேரம் ஆறினப்புறம் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். ம் ஃப்ரை பண்ணி இதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் அதை ஃப்ரை பண்ணது இருக்குது. இப்போ திரும்ப எல்லாம் இந்த மசாலாவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்ச மசாலாவும் இருக்குது. இப்போ ஆயில், கொஞ்சம் பட்டரு, கொஞ்சம் பட்டரு மெல்ட் ஆனதும் ஜீரகம், க்ரீன் சில்லி, ஒரு ரெட் சில்லி, இதெல்லாம் ஃப்ளேவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். துருவிய இஞ்சி, பிரியாணியில் நான் அரைச்ச மசாலாவில் பூண்டு சேர்க்க உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். பூண்டும் சேர்த்து அரைச்சிருங்க. அதை கிரைண்ட் பண்ணும்போது கருவேப்பிலை, கஸ்தூரி மேத்தி, இதெல்லாம் லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்ச மசாலாவை ஊற்றிடலாம். ஆல்ரெடி நம்ம இந்த தயிர், க்ரீமு, முந்திரி பருப்பு பேஸ்ட்டு எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம். அதையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கும்போது கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். இப்போ நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த லெக் பீஸு இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிடுவோம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பரான paneer sorry chicken sixty chicken masala ready. சூப்பரான butter chicken ready. இப்போ அதில் லேசாக க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Thank you friends, try பண்ணி பாருங்கள்.